குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. மாசாணியம்மனுடைய அற்புதங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். அதன் வாயிலாக வெளிநாட்டிலிருந்தும் கூட நிறைய பக்தர்கள் இதை அறிந்து கொண்டு வரத் தொடங்கியிருக்காங்க. அவர்கள் தொடர்பு கொண்டு பேசும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு காரியங்களை எல்லாம் தாய் மாசாணி ஏற்படுத்தி கொடுத்திருக்கா. இங்கே கோயிலுக்கு வராமையே அவங்க வேண்டுதல் வைத்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஆகப்பெரிய சக்தியாக, அகில உலகத்தை ஆளக்கூடியவளாக, ஆதிபரா சக்தியின் மறு உருவாக தாய் மாசாணி இருப்பதை இந்த கண்கூடாக இந்த பக்தர்கள் சொல்லும் பொழுது நமக்கே மெய் சிலிர்த்து போகிறது. நாம் அறிந்து, நாம் உணர்ந்து, நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் இருப்பதை மற்றவர்களும் அறிந்து தெரிந்து அதனுடைய தன்மையில் அந்த பயனை அவர்கள் அடையும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஏனென்றால் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறு என்று முன்னோர்கள் சொல்லியதை போல தாய் நமக்கு நமக்கு கொடுத்த அந்த அற்புதத்தை உலகம் முழுக்க எடுத்து செல்வதற்குத்தான் இந்த பதிவும் இந்த சேனலுமே நம்ம ஆரம்பித்தோம். அதன் வாயிலாக நிறைய சகோதர சகோதரிகள், குழந்தைகள், படிப்பவர்கள், இந்த பரீட்சை எழுத போகிறவர்கள், இவர்கள் எல்லாமே வேண்டுதல் வைத்து விரதம் இருந்து தாய்க்காக அவருடைய அற்புதத்தை உணர்ந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது நிச்சயமாக தாய் அதை வந்து நிறைவேற்றி அற்புதங்களை நிகழ்த்துகிறார். திருவண்ணாமலையில் ஒரு சகோதரி வந்து பல வருடங்களுக்கு முன்பு தொடர்பு கொண்டு தன்னுடைய லட்சியமே வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து வீடு கட்டி மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை தாய் மாசாணி நடத்தி கொடுத்ததாக அவங்களே சொல்லியிருக்காங்க. அது வந்து கேட்கும் பொழுது மனம் நெகிழ்ந்து போகிறது. இது மாதிரி பல பேருக்கு பலவிதமான அற்புதங்களை தாய் நிகழ்த்தி கொண்டே தான் இருக்கிறாள். சில பேருக்கு தாமதமாகலாம், சில பேருக்கு வந்து வேறொரு விஷயத்தை கொடுத்து அதற்கு நிகராக அல்ல அதை அதற்கு மேலாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கலாம். மனித எண்ணங்களுக்கு அது வந்து அறியாமலும் கூட இருக்கலாம். அதையெல்லாம் வைத்து வந்து தாய் எனக்கு எதுவுமே பண்ணல, எதுவுமே நடக்கலை, அங்கே வந்தேன் அப்படின்னுலாம் சில பேர் குறை சொல்கிறார்கள். என்றைக்குமே மனிதர்களுக்கு மனிதர் குறை சொல்லி வளர்ந்த நம்ம தெய்வத்தையும் சீர்தூக்கி பார்த்து குறை சொல்பவர்களாக இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்கிறது தான் இது ஒரு அவர்களுடைய அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை மாற்றிக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து குறிப்பிடுறேன். யாரையும் மனம் புண்பட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதே போன்றே வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த குண்டம் திருவிழாவெல்லாம் நடந்துச்சுல்லங்க, அதுக்கெல்லாம் எங்களால் வர முடியல. ஆனால் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துவிட்டு அதனுடைய அற்புதத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு எங்களுக்கும் குண்டம் பிரசாதம் வந்து அனுப்பி வைங்க. ஏன்னா குண்டம் வந்து பிரசாதம் என்பது மிக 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 சக்தி வாய்ந்தது. அங்கே வந்து நூற்றி எட்டு மூலிகைகள் கலந்த அற்புதமான அந்த மரங்கள் இதையெல்லாம் வந்து போட்டு தான் அந்த குண்டத்தை வந்து வளர்த்துகிறார்கள். அதை யாகம் போல் மிகப்பெரிய யாகம் அது. அந்த யாகத்தை சமன்படுத்தி ஏறத்தாழ ஒரு எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நடக்கக்கூடிய அந்த யாகத்தை சமன்படுத்தி அதிகாலையில் வந்து பக்தர்கள் விரதம் இருந்து தாயை நினைத்து அதில் குண்டம் இறங்குவாங்க. உலகத்தில் மிக நீண்ட குண்டமாக தாய் மாசாணியோட குண்டம் கருதப்படுகிறது. ஏனென்றால் எல்லா ஊர்லேயும் குண்டம் இறங்குவாங்க. அதனுடைய அளவுகள் வந்து கொஞ்சம் கூட குறைச்சி அப்படி இப்படி இருக்கும். ஆனால் வந்து ஆதி காலத்திலிருந்தே தாய் மாசாணியோட குண்டம் என்பது ஏறத்தாழ ஒரு நாற்பது அடி நாற்பத்தைந்து அடி நீளமுள்ளதாக இருக்கிறது. அவ்வளோ பெரிய குண்டத்தில் அவ்வளோ தூரங்கள் அவர்கள் கடந்து வர வேண்டும். குழந்தைகளும் குழந்தைகளை தூக்கி கொண்டும் பெண்களும் ஆண்களும் முதியோர்களும் எல்லோருமே இது வரைக்குமே அந்த குண்டத்தை கடக்கும் பொழுது தாயுடைய கருணை அது. எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு அசம்பாவிதமும் இதுவரைக்கும் அங்கு நடந்ததே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய மெய்சிலிர்க்கும் வரலாறு. எல்லா குண்ட நிகழ்ச்சிகளிலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதம் நடந்துவிடும். ஆனால் இங்கே ஒரு முதியவர்களும் கூட முதிய பெண்ணுங்களும் கூட தடுமாறியோ ஏதோ ஒரு விஷயத்துலையும் கூட அவர்கள் விழுந்ததும் கூட கிடையாது. அசம்பாவிதம் இதுவரைக்கும் நடந்தது கிடையாது. அதே மாதிரி பதட்டமாகவும் பயத்துடனும் யாரும் குண்டம் இறங்கியதே கிடையாது. தாயுடைய ஒரே குறிக்கோளுடைய அவளை மனசில் ஏற்றி அந்த விரதம் இருந்து அவர்கள் நடந்து வந்த அந்த கோரிக்கைகளின் அற்புதங்கள் அனைத்துமே அந்த குண்டத்தில் அதனுடன் கலந்து இயைந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த குண்டத்தில் இன்றைக்கு நாம் வந்து அதனுடைய பிரசாதத்தை வேண்டுவோர்களுக்கு நாம் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறோம். வேண்டுகிறவர்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பை செய்து அவர்களுடைய விலாசத்தை அனுப்பி எவ்வளவு வேணும் என்ன ஏது என்று கேட்டால், எத்தனை பேருக்கு வேண்டும் என்று கேட்டால் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் அனுப்பி வைக்கப்படுகிறது. ஏனென்றால் மலேசியாக்கெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டு அனுப்பிச்சி வச்சுட்டு தான் இருக்கோம். சிங்கப்பூர் அந்த மாதிரியான விஷயம், இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் நாம் வந்து அனுப்பி வைத்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த குண்ட பிரசாதத்தை வீட்டில் வைத்தாலே சுபிட்சமாக இருக்கும். அது இல்லாமல் அதை விபூதி போல் அன்றாடம் வெளியும் செல்லும் பொழுது குழந்தைகளிலிருந்து பெரியோர் வரைக்கும் திருநீறாக இட்டுக்கொண்டால் இன்னும் அற்புதங்கள் நடக்கும். அதில் கொஞ்சம் எடுத்து முன்னாடி ஒரு வெள்ளை துணியில் மஞ்சளில் ஊற வைத்து அந்த துணி காய்ந்த பிறகு அதில் இந்த குண்டம் பிரசாதத்தை கட்டி ஒரு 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 மூட்டையாக கட்டி நிலவு வெளிப்புறத்தில் வாசல் படியின் வெளிப்புறத்தில் கட்டி வைத்தால் உங்கள் வீட்டில் எந்த ஒரு துசு சக்திகளும் துர்சக்திகளும் தீய சக்திகளும் நெகட்டிவ்களும் மெயினாக வந்து கண் திருஷ்டி, ஓமல், அந்த மாதிரியான எந்த விஷயமுமே தாக்காமல் காக்கப்படும். ஏனென்றால் தாயே அங்கிருந்து காக்கக்கூடிய சக்தியை அங்கு உருவாக்குகிறாள். இது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை தெரிந்து கொண்டு அவரவர்களுக்கு அற்புதமான ஆசைகள் கொடுக்கக்கூடிய தாய் மாசாணியின் குண்ட பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சகோதரின் வேண்டுகோளுக்காகத்தான் மீண்டும் இந்த பதிவை நான் போடுறேன். அந்த பொண்ணு வந்து, ஐயா நீங்கள் பதிவு போடுங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய பேர் அதை வந்து தன்னுடைய வீடுகளில் கட்டு கட்டு கட்டுமானம் ஆகும் பொழுது அதனுடைய அந்த தளம் போடுவாங்க. அந்த அஸ்திவாரம் போடையிலேயே அந்த இடத்துல ஈசான மூலையில் கொஞ்சம் கொட்டி விட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டட வேலையில் ஆரம்பிக்கும் பொழுது இன்றைக்கி அந்த பொண்ணோட வீடு வந்து தளம் போட்டு இன்றைக்கி எல்லாமே வந்து கட்டடம் மேலே ஏறுற அளவுக்கு இன்றைக்கி உருவாயிருச்சு. சாதாரண ஒரு ஏழை பெண்மணி அவங்க பல மாற்றங்களை தாய் உருவாக்கி இருக்கிறார். அதனால் எல்லோரும் தாயுடைய கருணையும் அற்புதத்தையும் உணர்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் மேலோங்கி வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமே. அதன் அடிப்படையில் இந்த தகவலும் உங்களுக்காகத்தான், தாயுடைய உத்தரவுப்படி தான் இது நடக்கிறது அனைத்துமே. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.